ஒரு காலத்தில் அர்ஜுன் மற்றும் மீனா என்ற இரு சகோதரர்கள் ஒரு அழகான கிராமத்தின் எல்லையில் வசித்து வந்தனர். அவர்களின் வீட்டின் பின்னால் பரந்த மர்மங்கள் நிறைந்த ஒரு பெரிய காடு இருந்தது. அதற்கு மந்திரவனம் என்று பெயர். இந்த காடு மிகவும் மாயமானது என்றும் அதில் நிறைய அதிசயங்கள் உள்ளன என்றும் கிராம மக்கள் நம்பினர். ஆனால் யாரும் அங்கே செல்லும் துணிவுக்கு வரவில்லை. அங்கே உள்ள மர்மமான விலங்குகள் மற்றும் ஆச்சரியங்கள் அவர்களை பயமுறுத்தியது. ஒரு சூரிய வெளிச்சம் நிறைந்த காலையில் அர்ஜுன் மற்றும் மீனா காட்டு எல்லையின் அருகில் விளையாடிக் கொண்டிருந்தனர். அப்போது அவர்கள் அற்புதமாக பிரகாசித்த ஒரு அழகான வண்ணத்துப் பூச்சியை பார்த்தார்கள். அதன் அழகில் மயங்கிய அவர்கள் அதைத் தொடர்ந்து காடிற்குள் சென்றனர். அவர்கள் எவ்வளவு ஆழமாக போய்விட்டனர் என்பதை அவர்கள் உணரவில்லையோ. அவர்கள் ஆழமாகச் சென்றதால் காடு இன்னும் மந்திரமயமாக மாறியது. மரங்கள் எதையும் விட உயரமாக இருந்தன. அதன் தண்டுகள் பொற்கலந்த ஒளியை வீசின. இலைகள் பச்சை மணிகளாக ஜொலித்தன. மேலும் ஒவ்வொரு கிளையிலும் வண்ணமயமான மலர்கள் பூத்தன. அதே சமயம் அவர்கள் ஒரு சத்தம் கேட்டு திரும்பினார்கள். புல்களில் இருந்து ஒரு நண்பனான பேசும் மான் தோன்றியது. அதற்கு நந்தி என்ற பெயர். குழந்தைகளே, நல்வரவு என்றார் நந்தி ஒரு மிருதுவான புன்னகையுடன். நீங்கள் மந்திர வனத்தில் அடியெடுத்து வைத்துள்ளீர்கள். இது மாயமும் மர்மமும் நிறைந்த ஒரு இடம். நான் இங்கே வழிகாட்டியாக இருக்கிறேன். உங்களை இந்த பயணத்தில் வழிநடத்துகிறேன். ஆனால் கவனமாக இருங்கள், பல சவால்கள் உங்கள் எதிரில் உள்ளன. அர்ஜுன் மற்றும் மீனா அதிசயங்களையும் மாயங்களையும் கண்டடைய ஆவலுடன் நந்தியின் வழிகாட்டுதலுடன் காடை ஆராய முடிவு செய்தனர். அவர்கள் வழியில் பல்வேறு மந்திர விலங்குகளைச் சந்தித்தனர். அறிவுள்ள பழைய ஆந்தை, அது காடின் கதைகளை அவர்கள் சொல்லித் தந்தது. மரங்களிடையே காற்றினைப் போல் வேகமாக தாவும் விளையாட்டு முயல்கள், மேலும் ஒரு அன்புள்ள அகழிவீரனான டிராகோ, அது குளிர்ந்த இரவுகளில் அவர்களை சூடாக்க உதவியது. ஆனால் காடு முழுவதும் அமைதியாக இல்லை. காட்டு ஆழத்தில் ஒரு பேராசை கொண்ட விசாலக்காய் கோரக் என்பவன் வாழ்ந்து வந்தான். அந்த கோரக் காடு முழுவதையும் வாழ வைக்கும் மாயத் தாவரமான வாழ்க்கை மரத்தை தனது இருண்ட குகைக்குள் பிடித்து வைத்திருந்தான். அந்த மரம் இல்லாமல் காடின் மந்திர சக்தி மறைந்துவிடும். அனைத்து விலங்குகளும் ஆபத்தில் ஆழ்ந்துவிடும். நந்தி வாழ்க்கை மரத்தை காக்க குகை முழுவதையும் மோசமான ஓநாய்கள் பாதுகாக்கின்றன என்பதை கூறினான். ஆனால் நீங்கள் குழந்தைகளே, தூய இதயம் கொண்டவர்கள் என்றார் நந்தி. நீங்கள் மட்டுமே காடை காப்பாற்ற முடியும். ஹூ. அர்ஜுன் மற்றும் மீனா தங்கள் புதிய நண்பர்களை காக்க துணிவுடன் குகைக்குள் செல்ல முடிவு செய்தனர். அவர்கள் வழியில் புதிர்களை தீர்த்தனர், மந்திர ஆறுகளை கடந்தனர் மற்றும் தங்கள் அச்சங்களை வென்றனர்.
அவர்கள் மாய சக்திகள் கொண்ட கிறிஸ்டலை தந்த லீலா என்ற ஒரு சுறுசுறுப்பு மிக்க தேவதை நண்பராக்கினர். அது அவர்களை ஆபத்தில் இருந்து காத்ததையு. கடைசியாக அவர்கள் கோரக்கின் குகையை அடைந்தனர். அங்கே கோரக் உறங்கிக் கொண்டிருந்தான். அதன் அருகே பிரகாசமாக விளங்கிய வாழ்க்கை மரம் இருந்தது. மாய கிறிஸ்டலின் உதவியுடன் ஓநாய்களை எளிதாக கடந்து மரத்தின் அருகே சென்றார்கள். ஆனால் அவர்கள் மரத்தை எடுக்கப் போகும் தருணத்தில் கோரக் விழித்துக் கொண்டான். என்னை பிடித்து எடுப்பது யார் என்று கோபமாக கத்தினான். யோசித்து அர்ஜுன் தைரியமாகச் சொன்னான். நாங்கள் உன்னை திருட விரும்பவில்லை கோரக். நாங்கள் இங்கு காடு மற்றும் அதன் விலங்குகளை காப்பாற்ற வந்துள்ளோம். வாழ்க்கை மரம் வாடிப்போனால் காடு அழிந்துவிடும். உன் குகை மற்றும் நீ வாழும் இடமும் கெட்டுவிடும். கோரக் திடீரென குழந்தைகளின் உண்மையான வார்த்தைகளை உணர்ந்து கொண்டான். அவன் தன்னை மட்டும் காக்கும் பேராசையில் முழு காடையும் அபாயத்தில் ஆழ்த்திவிட்டதை புரிந்தான். அவன் தனது தவறை உணர்ந்து மரத்தை மீண்டும் சரியான இடத்தில் வைப்பதற்கு ஒப்புக்கொண்டான். வாழ்க்கை மரம் மீண்டும் மந்திரவனத்தில் நிறுவப்பட்டதும் காடு அதற்கும் மேலாக மாயத்தால் பிரகாசித்தது. மரங்கள் மேலும் உயரமாக வளர்ந்தன, மலர்கள் மேலும் பொலிவுடன் பூத்தன மற்றும் விலங்குகள் மகிழ்ச்சியில் கொண்டாடின. கோரக்கின் குணம் மாறி விலங்குகளுடன் நண்பனாகவும் ஆகிவிட்டான். அவர்களின் துணிவிற்காக காடு அர்ஜுன் மற்றும் மீனாவுக்கு ஒரு பொற்கோவையை பரிசளித்தது. அது அவர்களின் வீரத்தின் அடையாளமாக விளங்கியது. அவர்கள் வீடு திரும்பி எப்பொழுதும் காடுக்கும் நந்திக்கும் விஜயம் செய்யுமாறு வாக்களித்தனர். அந்த நாளிலிருந்து அர்ஜுன் மற்றும் மீனா மந்திர வனத்தின் வீரர்கள்.